ஹாய் நண்பா, இன்னைக்கு நான் பேச போற டாபிக் உன்னோட வாழ்க்கையில இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசியம். நீ எத்தனை தடவை இப்படி நினைச்சிருக்க? நான் இவ்ளோ நல்லா இருக்கேன், இவ்ளோ உதவி பண்றேன், ஆனா ஏன் என்னை யாரும் மதிக்கிறதில்ல? ஆபீஸ்ல பாஸ் கத்துறான், வீட்ல அம்மா அப்பா கேட்க மாட்டேங்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னை கேவலமா பேசுறாங்க, பொண்ணு கூட உன்னை சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்குது. இதே தான் எனக்கும் ஒரு காலத்துல இருந்துச்சு. நானும் அன்னைக்கு எல்லாருக்கும் எஸ் சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஃப்ரீயா இருந்தேன், யாரு கேட்டாலும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா ஒரு நாள் ஒரு பெரிய அசிங்கமான பிறகுதான் எனக்கு புரிஞ்சது, ரெஸ்பெக்டை கெஞ்சி வாங்க முடியாது, அதை நீ தான் உருவாக்கணும். இன்னைக்கு இந்த ஒரு வீடியோல நான் உனக்கு ஏழு பெரிய சீக்ரெட் சொல்ல போறேன். அதுல ஏதாவது ஒன்னு பிராக்டிஸ் பண்ணா கூட முப்பது நாள்ல நீ வேற மாதிரி ஆயிடுவ. முதல் சீக்ரெட், நீ எப்போதும் யாருக்கும் அவைலபிள் இருக்கக்கூடாது. இப்போ நீ என்ன பண்ற? யாரு கால் பண்ணாலும் உடனே எடுப்பியா? மெசேஜ் வந்தா ரெண்டு செகண்ட்ல ரிப்ளை பண்ணுவியா? அப்போ நீ சீப் ஆகிடுற. கார் வாங்குறவன் எப்படி ஷோரூம்க்கு பத்து தடவை போய் பார்ப்பானோ அப்படிதான் ரெஸ்பெக்டும். கிடைக்கிறவன் மேல யாருக்கும் வேல்யூ இல்ல. அதனால இன்னைக்கு இருந்து ஒரு ரூல் போடு. ஃபோன் காலா மூணு ரிங் கழிச்சு எடு. மெசேஜை குறைஞ்சது முப்பது நிமிஷம் கழிச்சு ரிப்ளை பண்ணு. வீக்கெண்டில் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா சாரிடா பிஸின்னு சொல்லு. முதல்ல உனக்கே கஷ்டமா இருக்கும். ஆனா பதினைந்து நாள் கழிச்சு பாரு, அவங்களே உன்னை மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நானும் இப்படிதான் செஞ்சேன். முன்னாடி நான் கால் பண்ணா யாரும் எடுக்க மாட்டாங்க. இப்போ நான் கால் பண்ணலைன்னா டே என்னடா ஆளே காணும்னு கேட்பாங்க. இதுதான் பவர் ஆஃப் ஸ்கேர்சிட்டி. இரண்டாவது சீக்ரெட், இது ரொம்ப முக்கியம். நீ இனிமே நோ சொல்ல கத்துக்கணும். இப்போ வரைக்கும் நீ எல்லாருக்கும் எஸ் சொல்லிட்டு இருந்ததால தான் உன்னை யாரும் மதிக்கிறது இல்ல. ஃப்ரெண்டு கேட்டா பைக் கொடுப்பியா? பாஸ் எக்ஸ்ட்ரா ஒர்க் தந்தா ஓகே சொல்றியா? ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா போயிட்டே இருப்பியா? இனிமே இதெல்லாம் ஸ்டாப் பண்ணு. யாரு எதுக்கு கேட்டாலும் முதல்ல திங்க் பண்ணு. உனக்கு கன்வீனியன்ட்டா இருக்கான்னு பாரு. அப்படி இல்லைன்னா சாரிடா முடியாதுன்னு சொல்லு. முதல்ல கில்ட்டி ஃபீல் பண்ணுவ. ஆனா பத்து தடவை நோ சொன்ன பிறகு பாரு, உன்னை எல்லாரும் பயப்பட ஆரம்பிப்பாங்க. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான். எப்போ பார்த்தாலும் என்னை உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் நான் இனிமே முடியாதுடான்னு சொல்லிட்டேன். முதல்ல அவன் கோவமா போனான். ஆனா ஒரு மாசம் கழிச்சு அவனே வந்து சாரிடா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னான். இதுதான் நோவோட பவர். மூணாவது சீக்ரெட், எல்லாத்துக்கும் பதில் சொல்லாத. சைலன்ஸ் தான் உன்னோட ஆயுதம். இப்போ நீ என்ன பண்ற? யாராவது தப்பா பேசுனா நீயும் திரும்ப கத்துவியா? எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பியா? அப்போ நீ வீக் ஆகுற. அடுத்த தடவை யாராவது உன்னை இன்சல்ட் பண்ணா ஒன்னு சிரிச்சிட்டு அவன் கண்ணை பார்த்து ஐந்து செகண்ட் சைலண்டா இரு. அவனையே டென்ஷன் ஆக்கிடும். நான் ஆபீஸ்ல ஒரு சீனியர் என்ன ஃப்ரண்ட்ல அசிங்கப்படுத்தினாரு. நான் ஒரு வார்த்தை கூட பேசல. அன்றைக்கு மாலை அவரே வந்து சாரிடா நான் ஓவரா பண்ணிட்டேன்னு சொன்னாரு. ஏன்னா பேசாதவனை ஜெயிக்க முடியாது.
சைலன்ஸ்ல தான் பெரிய பவர் இருக்கு. இனிமே யாராவது டாக்ஸிக்கா பேசுனா சிரிச்சிட்டு வாக் அவே ஆக்கிடு. அவனே தோத்து போவான். நாலாவது சீக்ரெட்டு, உன்னோட body language and voice tone. இப்போ நீ எப்படி நிற்பியோ, எப்படி பேசுறியோ, அதை பார்த்து தான் மற்றவங்க உன்னை ஜட்ஜ் பண்றாங்க. குனிஞ்சு, தலை குனிஞ்சு ஃபாஸ்டா பேசுறவனை யாரும் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. இனிமே மிரர் முன்னாடி நின்று பிராக்டிஸ் பண்ணு, ஷோல்டர் ஸ்ட்ரெயிட். ஐந்தாவது சீக்ரெட், ஹெல்ப் பண்றது நல்லதுதான். ஆனா ஃப்ரீயா எல்லாருக்கும் எல்லா டைம்லயும் கொடுக்காத. உன்னோட டைம், நாலேஜ், எனர்ஜி எல்லாம் லிமிடெட். அதை எல்லாருக்கும் வாரி வழங்கினா வேல்யூ போயிடும். இனிமே ஹெல்ப் பண்ணும்போது எனக்கு டைம் இல்லடா. ஆறாவது, யாராவது தொடர்ந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுனா அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிடு. உன்னை மதிக்காத இடத்துல உனக்கு வேலை இல்லை. ஏழாவது and most important, self respect first. நீயே உன்னை மதிக்க ஆரம்பி. தினமும் ஜிம் போ, நல்லா ட்ரெஸ் பண்ணு, கோல்வ புக்ஸ் படி. நீ KING ஆனா மற்றவங்க தானா காலில் விழுவாங்க. இந்த செவன் சீக்ரெட்ஸ்ல ஒன்னாவது இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணு. முப்பது நாள் கழிச்சு கமெண்ட்ல வந்து ப்ரோ நான் மாறிட்டேன்னு சொல்லு. நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, நண்பனுக்கு ஷேர் பண்ணு. மேல சொன்னதுல ஏதாவது ஒன்னு செய்ய ஆரம்பிச்சிடினா கொமெண்ட்ல ஸ்டார்டட்னு போடு. ரெட் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடு. ஜெய் ஹிந்த், ஜாய் செல்ஃப் ரெஸ்பெக்ட்.